Welcome to Mayura Creations friends. இன்றைக்கி நம்ம bedaki மிளகாய் அறுவடை பார்க்கலாம். இது எதில் வச்சுருக்கேன் அப்படின்னா 18க்கு 24 பேக்கில் வச்சுருக்கேன். இதில் ஆல்ரெடி நிறைய நட்டு நிறைய அறுவடை எடுத்துட்டேன். இப்போ bedaki மிளகாய் இந்த இடத்துல வந்து கத்திரி ஒரு புது வெரைட்டி ஒன்று வாங்கிட்டு வந்தேன், அதனுடைய விதைகள் போட்டிருக்கேன். இன்னொன்று வந்து வேங்கேரி கத்திரியினுடைய செடி வச்சேன், அதுவும் காய் பிடிச்சிருக்கு பார்த்திங்கன்னா. இந்த மாதிரி இதில் 3 4 போட்டு வச்சுருக்கேன். இந்த இதில் கொஞ்சம் டேபிள் ரோஸ் வச்சு விட்டேன், அது போய் அடியில் சிக்கிடுச்சு. அது மறுபடியும் நம்ம ரெக்கவர் பண்ணணும். இப்போ இதில் வந்து bedaki மிளகாய் எவ்வளோ காய் பிடிச்சிருக்குதுன்னு பாருங்கள். காய்கறி செடிகள்லாம் நமக்கு இடம் இருந்தால் கொஞ்சம் பெரிய சைஸ் பேக்லேயோ பாட்லேயோ வச்சோம்னா அதுக்கு தகுந்தா போல் நமக்கு ரிசல்ட் கிடைக்கும். இந்த bedaki மிளகாய் நல்ல டேஸ்ட்டாக இருக்குதுங்க, நல்ல நீளமாகவும் இருக்குது. இது வந்து இன்னுமே நீளமாக காமிச்சாங்க நம்ம சீடு வாங்கும்போது. ஆனால் நம்ம கிளைமேட்டுக்காக என்னன்னு தெரியல, அது வந்து இன்னும் கொஞ்சம் சின்னதாகிடுச்சு. நம்ம சம்பா மிளகா இருக்கு இல்லையா, அதை விட கொஞ்சம் பெருசு பெருசாக வருது, அதை விட ஈல்டும் ஜாஸ்தி வருது. இப்போ இந்த மிளகா வந்து நம்ம ஒரு 5-6 செடி வீட்டில் வச்சுருந்தோம் அப்படின்னா நம்ம வீட்டுக்கு பச்சை மிளகா வரமிளகா ரெண்டுக்குமே தேவையை இது நிறைவேற்றிடும். அதுக்கு மேற்கொண்டு நம்மக்கிட்ட எக்ஸ்ட்ராவாக இருந்ததுன்னா மிளகாத்தூள் அரைக்கிற கூட உபயோகப்படுத்திக்கலாம். ரொம்ப நல்லாயிருக்கு, டேஸ்ட்டும் ரொம்ப நல்லாயிருக்கு. இது சமைக்கிறதுக்கு பச்சை மிளகாயாக யூஸ் பண்ணும்போது ஒரு மாதிரி கூடுதல் டேஸ்ட்டாக தெரியுது அந்த சமையல். அதனால் ரொம்ப நல்லாயிருக்கு. நம்ம வீட்டில் வளர்க்குறக்கும் நிறைய அறுவடை கிடைக்கிறதுனால இது வந்து செகண்ட் டைம் நான் பறிக்கிறது. ஃபஸ்ட் டைம் ஃபுல்லாகவே பச்சை மிளகாயே பறிச்சிட்டேன். ஏன்னா முத்த விட்டோம்னா செடியோட ஆயில் குறைஞ்சிரும் அப்படின்னு சொல்லிட்டு பச்சை மிளகாயாகவே பறிச்சிட்டேன். செகண்ட் டைம் வந்து விதைக்காக விட்டேன், அது வந்து பழுத்துருச்சு. இப்போ இதை நம்ம பறித்து விதையை எடுத்துகிட்டு சமையலுக்கும் உபயோகப்படுத்திக்கலாம். அது பாருங்கள், முழுசாக பறிச்சுட்டு உங்களுக்கு எவ்வளோன்னு காட்டுறேன். இது பறிக்கணுன்னா நிறைய நேரம் ஆகும் போல் இருக்கே.